வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை வந்து தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின், கியர் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. இன்ஜின் கியர் கிரவுண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட் கண்டிஷனில் இருக்கிறனால வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே இருக்காதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஜின் கியர் கிரவுண்ட் நல்லா லைஃப் கிடைக்குங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஸ்ஸுக்கு கிரீஸ் உபயோகப்படுத்திங்கன்னா பின்னு புஸ்ஸினுடைய தேய்மானம் குறைவாகி பின்னு புஸ்ஸு லைஃப் கிடைக்குங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்ராலிக் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணி போட்டிங்கன்னா அந்த பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பூட்டினுடைய நெட்டை வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்து பேடு நெட்டை வந்து லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பேடு நெட்டு வந்து சேஞ்ச் பண்ணுற வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இன்னர் த்ரெட்டு, அவுட்டர் த்ரெட்டு எல்லாமே அடிபட்டுருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக செலவு வச்சிருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 8 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். ஃப்ரண்ட் பக்கெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் பக்கெட்னுடைய டீத்து டோப் லைட்டு குட் கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் பூமும் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இருக்காதுங்க. ஃப்ரண்ட் பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, ஃப்ரண்ட் பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, பேக் பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட் இது டோப் லைட்டு குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக் பூமில் பேக் பக்கெட்டில் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த JCB 3DX வண்டி தேவை இருப்பவர்கள் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.